1991ம் ஆண்டு கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான guna திரைப்படம் டிஜிட்டல் வடிவத்தில் மெருகூட்டப்பட்டு ஜூன் 21ம் தேதி மீண்டும் தியேட்டரில் ரீ ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திரைப்படம் குறித்த சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கு விரிவாக காணலாம். இந்த படத்திற்கு முதலில் Mathikettan Solai என்று தான் பெயரிட்டுள்ளனர். ஆனால் இப்பெயர் படத்தை வணிக ரீதியாக பாதிக்க செய்யலாம் என கருதி guna என மாற்றியுள்ளனர். guna படத்தின் கதாநாயகியாக புதுமுகம் roshini யை இயக்குனர் சந்தானபாரதி களமிறக்கினார். guna மட்டுமே roshini நடித்த ஒரே படமாகும். தற்போது திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். guna குகையை கமல்ஹாசனும் சந்தான பாரதியும் தான் கண்டுபிடித்துள்ளனர். கொடைக்கானலில் 7 கி.மீ. அலைந்துவிட்டு திரும்பலாம் என நினைக்கும் போது இன்னும் 1 கி.மீ. போய் பார்க்கலாம் என முடிவு செய்துள்ளனர். அப்போதுதான் guna குகை கண்களில் தென்பட்டுள்ளது. guna குகையில் ஷூட் செய்வதற்காக மொத்த குழுவும் சுமார் 600 அடி பள்ளத்தாக்கிற்குள் கயிறில் தொங்கியபடி இறங்கியுள்ளனர். படப்பிடிப்புக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் கயிற்றை கட்டி இறக்கியுள்ளனர். பூஞ்சை பாதிப்பால் ஸ்டெடி கேமரா பலமுறை வேலை செய்யாமல் போகியுள்ளது. ஹோட்டலிலிருந்து காலை 3:30க்கு கிளம்பும் ஊழியர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை அடைய 6:30 ஆகியுள்ளது. அதன் பிறகு தொடர்ச்சியாக பணியாற்றியதை கருத்தில் கொண்டு தயாரிப்பு நிறுவனம் அனைவருக்கும் 3 மடங்கு சம்பளம் அதிகமாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. guna படத்தின் கதாபாத்திரத்திற்காக kamal டயட்டில் இருந்துள்ளார். சுமார் 10 கிலோ வரை எடை குறைத்ததாக இயக்குனர் சந்தான பாரதி பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். guna குகையை மையப்படுத்தி வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் படத்திற்கு தமிழ் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்தது. ஆனால் நிஜ guna படம் தீபாவளி அன்று வெளியான போதும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வசூலை பெறவில்லை.